உருளைக்கிழங்கு மசாலா செய்யல சக்தியும் சுவையும் நிறைந்த மாதிரி செய்யறதுக்கு Poun Amma ஒரு டிப்ஸ் சொல்றேன், வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, நம்ம எப்பவும் போல மசாலா வச்சுக்கோணுங்க. வச்சுட்டு இங்க பாருங்க, இறக்கி வைக்கிற பக்குவத்துல இந்த மாதிரி நேற்றுக்கு நைட்டு ஊற வச்ச நிலக்கடலைங்க. எப்படிங்க முத்துனதும் இல்லாம எலசும் இல்லாம நடுத்தரமா எடுத்துருக்கிறோங்க. இப்போ இதைய இதுக்குள்ள போட்டு மூடி ஒரு தொலாவு தொலாவி மூடி வச்சிடணுங்க. அந்த இளம் சூட்டுலயே வேகணுங்க. அப்படி வேகும்போது ஒரு அரை வேக்காடுன்னு வைங்களேன், பாருங்க இப்படி மூடி வச்சிடணுங்க. அப்ப இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. இந்த வேக்காட்டுலயே வெந்துடும். வெந்த பின்னாடி அப்பதான் நம்ம அதைய மென்று நல்லா எச்சில் கலங்கி சாப்பிடும்போது நல்லா சக்தி கிடைக்குதுங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் பல வருஷமா பயன்படுத்தி பலன் பெற்றிருக்கிறோங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் கேஸ் டபுள் வந்து எனக்கு ஏ ஏவுன்னு ஏப்ப ஏழு வீட்டுக்கு கேட்குங்க. இப்போ அதுல எல்லாம் இருந்து நிவர்த்தி வெட்டு இப்போ நான் ஆசை தீர இந்த உருளைக்கிழங்கு மசாலா பூரிக்கோட தொட்டு சாப்பிட்றேனுங்க. இந்த மாதிரி தான் நானும் நீங்களும் உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் பயன்படுத்திக்கிங்கன்னு ஒரு பொது நல நோக்கோட வைக்கிறோமுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.